மத்திய மாலாவர்கள் அவர் அந்த சங்கத்துடைய நிர்வாகி சரத் பாபு அவர் இங்கே வந்திருக்காங்க இப்போ இது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை தமிழ்நாடு அரசு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குகிறோம் இது வந்து திராவிட மாடல் அரசு அனைவருக்கும் அனைத்தும் என்பதை நோக்கமாக கொண்டு செயல்படக்கூடிய அரசு என்று மீண்டும் மீண்டும் தமிழ்நாடு அரசு கூறி வருகிறது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் கூறி வருகிறார்கள் அண்மையில் பணி பணி நியமனம் செய்திருக்கிறார்கள் போன்ற நடவடிக்கைகளை நாங்கள் வரவேற்கிறோம் ஆனால் அதே சமயத்தில் அண்மையில் குறுஞ்செய்தி மூலமாக ஏறத்தாழ இரநூத்தி ஐம்பத்தி மூன்று யோகா பயிற்சியாளர்களை ஆரம்ப சூழலத்தில் பணியாற்றக்கூடியவர்களை தமிழ்நாடு அரசு பணி நீக்கம் செய்துள்ளது இது மிகுந்த வருத்தத்தையும் வேலை நிலைக்கிறது ஊதியமும் மிக மிக குறைவு பெண் ஊழியர்களுக்கு பெண் பயிற்றுவர்களுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபாய் தான் மாதந்தோறும் தோறும் வழங்க வழங்கப்படுகிறது ஆண் பயிற்றுநர்களுக்கு மாதம் தோறும் வெறும் எட்டாயிரம் ரூபாய் மட்டும்தான் அவளுக்கு வழங்கப்படுகிறது இந்த நிலையில் இந்த யோகா பயிற்றுநர்களுக்கு இந்த ஆசிரியர்களுக்கு கடந்த பதினைந்து மாதங்களாக ஊதியமும் வழங்கப்படவில்லை பதினைந்து மாதங்களாக ஊதியமும் வழங்கப்படவில்லை சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்கப்படவில்லை ஊதியமும் மிக மிக குறைவு இந்த பாக்கி பதினைந்து மாதங்கள் மேல் இருந்தபோதும் கூட அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவர்கள் பணி நீக்கம் செய்திருக்கிறார்கள் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல தமிழ்நாடு அரசு செயல்பட்டுகிறது என்பது மிகுந்த வருத்தத்தை விளங்களிக்கிறது எனவே உடனடியாக இந்த பணி நீக்க உத்தரவை தமிழ்நாடு அரசு திரும்பப் பெற வேண்டும் அவர்கள் மீண்டும் பணி நியமனம் வழங்க வேண்டும் பதினைந்து மாதங்களாக வழங்கப்படாமல் உள்ள ஊதிய பாக்கியை உடனடியாக வழங்க வேண்டும் அதாவது இந்திய மருத்துவ முறைகளுக்கான தேசிய மருத்துவ ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத மருத்துவ படிப்பை படித்தவர்களுக்கு இந்த வேலை வேலைவாய்ப்பை ரொம்ப குறைந்த ஊதியத்தில் கொடுக்கிற நோக்கத்தோடு இவர்கள் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது இது வந்து சரியான அணுகுமுறை அல்ல இந்த படிப்பை படித்த யோகா பயிற்றுவதற்கான பட்டப்படிப்பு பட்டய படிப்பை படித்தவர்கள் வந்து பல்கலைக்கழக மானியக் குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பை படித்தவர்கள் எனவே இவர்கள் வந்து சட்ட ரீதியாக இந்த பயிற்சி இந்த பயிற்று வேலை வேலை வந்து மேற்கொள்ளலாம் எனவே அந்த அடிப்படையில் சட்ட ரீதியாகத்தான் இவர்கள் ஆரம்ப சுவாரியத்தில் பணி நியமனம் செய்யப்பட்டார்கள் ஆனால் இவர்களை பணி நீக்கம் செய்துவிட்டு தேசிய அளவில் இருக்கக்கூடிய இந்திய மருத்துவ முறைகளுக்கான தேசிய மருத்துவ ஆணையத்துடைய அங்கீகாரத்தை பெற பெறாத படிப்பை படிக்கக்கூடிய யோகா மற்றும் நேச்சுரோபதி என்ற படிப்பை படிக்கக்கூடியவர்களை நியமனம் செய்ய வேண்டும் நோக்கத்தோடு தான் இந்த வேலை செய்யப்படுவதாக கூறப்படுகிறது இது வந்து சரியான அணுகுமுறை இல்லை தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் தேசிய மருத்துவ ஆணையத்தாலோ அல்லது இந்திய மருத்துவ முறைகளுக்கான தேசிய மருத்துவ ஆணையத்தாலோ அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ படிப்புகளை தான் துவங்க வேண்டும் நடத்த வேண்டும் ஆனால் தேசிய மருத்துவ ஆணையம் இந்திய மருத்துவ ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத ஏற்கப்படாத ஒரு படிப்பை தமிழ்நாடு முழுவதும் துவங்கி ஏராளமான தனியார் நிறுவனங்கள் புற்றி போல் பெருகி அவர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுக்க வேண்டிய நோக்கத்தோடு தான் இந்த சதி வேலை செய்யப்படுவதாக கூட போயிரு கூறப்படுகிறது இது கடுமையான கண்டனத்திற்குரியது இது குறித்து முழுமையான விசாரணை நடத்த வேண்டும் எவ்வாறு தேசிய இந்திய மருத்துவ முறைகளுக்கான தேசிய மருத்துவ ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத ஒரு படிப்பை தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் நடத்தியது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி எனவே அந்த மாதிரி படிப்பு படித்தா வேறு எங்கேயுமே வேலைக்கு செல்ல முடியாது அதே போலவே அவள் வந்து மேல் படிப்போலும் படிக்க முடியாது அந்த படிப்பை படிக்கக்கூடிய வாழ்க்கை என்பது எதிர்காலம் என்பது கேள்விக்குறி ஆகிவிடும் ஏன்னா அப்படிப்பட்ட சூழலில் தான் சில தனிப்பட்ட நபர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அப்படிப்பட்ட ஒரு படிப்பை அதற்கான கல்லூரிகளை உருவாக்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவார் என்று கூறப்படுகிறது இது குறித்து முழுமையான விசாரணை நடத்தணும் அப்போ அதுக்கான சில செய்தியெல்லாம் வந்திருக்கிறது எனவே அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசு இது குறித்து முழுமையான விசாரணை மேற்கொள்ள வேண்டும் பல அரசியல் தலைவர்கள் தான் அந்த அங்கீகாரம் பெறாத கல்லூரி நடத்துகிறாங்க அப்போ இதில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எதிர்காலம் கேள்விக்குறையாக இருக்கிறது ஆனால் அதே சமயத்தில் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் நோக்கத்தோடு இவருடைய வேலையை வந்து பறி பறிக்கிறார்கள் என்பது தான் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய பிரச்சனை அதனால் யூஜிசி என்று சொல்லக்கூடிய அந்த பல்கலைக்கழக மானியக் குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பை படித்தவர்கள் சட்ட ரீதியாக இந்த தொழிலை மேற்கொள்வதற்கு மேற்கொள்ளக்கூடிய அனுமதியை பெற்றவர்கள் அதற்கான உரிமையை பெற்றவர்கள் அந்த வேலையில் சேர்ந்து பணியாற்றுகிறார்கள் அவர்களை வந்து பணி நீக்கம் செய்வது என்பது சரியான அணுகுமுறையாக இருக்காது எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த பணி நீக்க உத்தரவை திரும்ப பெற வேண்டும் பார்த்தீங்கன்னாக்கா நடுத்தரில் நீக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியிருக்காங்க ஐயாயிரம் பெண்களுக்கு ஊதியம் என்பது மிக மிக குறைவு ஆண்களுக்கு எட்டாயிரம் என்பது மிக மிக குறைவு எனவே மிக மிக குறைவான ஊதியத்தை நியமித்துவிட்டு ஊதியத்தை கொடுக்காமல் திடீர் தந்து பணி நீக்கம் செய்திருப்பது என்பது சமூகக்கு எதிரானது குறைந்தபட்ச ஊதிய சட்டத்துக்கு எதிரானது அப்போ என்ன குறைந்தபட்ச ஊதியங்கிறது என்னாச்சு அப்போ வந்து ஏற்கனவே தொடர்ந்து நாங்கள் இருக்கோம் குறைந்தபட்ச ஊதியம் ஒவ்வொரு ஊழியர்கள் யாராக இருந்தாலும் சரியா குறைந்தபட்ச ஊதியம் என்பது மாதந்தோறும் இருபத்தி ஓராயிரூவா கொடுக்க வேண்டும் அந்த ஊதிய சட்டத்தை நிறைவேற்றணும்னு நாங்கள் சொல்லி தொடர்ந்து சொல்கிறோம் அதுபோல் மருத்துவத்துறை பணியாளர்களுக்கும் குறைந்தபட்ச ஊதியம் வந்து இருபத்தி ஓராயிரரூபா இருக்க வேண்டும் யாராக இருந்தாலும் சரி ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா யூஜிசியால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பை படிச்சுட்டு வெறும் எட்டாயிரம் தான் சம்பா ஊதியம் ஐயாயிரம் தான் ஊதியம் என்பது எவ்வாறு நியாயமாக இருக்க முடியும் எவ்வாறு சரியாக இருக்க முடியும் இது வந்து சமூக நிதிக்கு உகந்தது அல்ல என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம் அதே போல் இவர்களே பணி நீக்கம் செய்துவிட்டு அந்த படிப்பை படிப்பை அதாவது இந்த இந்திய மருத்துவமனைகளுக்கான தேசிய ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத படிப்பை படித்தவர்களுக்கும் இதே ஊதியத்தில் தான் போட போகிறாங்க அப்போ என்ன வா எப்படி அவங்க வாழ்க்கை நடத்த முடியும் ஐயாயிரம் ரூபாயில் எப்படி பெண்கள் வந்து வாழ்க்கையை நடத்த முடியும் இல்லை எனவே தமிழ்நாடு அரசு இந்த முயற்சியை உடனடியாக கைவிட வேண்டும் ஏற்கனவே பணியில் உள்ள இந்த இரநூத்தி ஐம்பத்தி மூன்று பேருக்கும் பணி நீக்க உத்தரவை ரத்து செய்துவிட்டு மீண்டும் பணி வழங்குவதோடு மட்டுமல்லாமல் அவருடைய ஊதிய பாக்கியை வழங்க வேண்டும் இது குறித்து முழுமையான அந்த சட்டத்துக்கு புறம்பான படிப்பை அங்கீகரித்து அந்த கல்லூரியில் நடந்த எவ்வாறு டாக்டர் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் நடத்தியது என்பது குறித்து ஒரு முறையான விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு உத்தரவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் இல்லை என்று சொன்னால் சிபிஐ விசாரிக்க வேண்டும் இல்லை என்று சொன்னால் உண்மையில் வெளியில் வராது எனவே அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த விஷயத்தில் யார் தவறு என்று கண்டுபிடித்து அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டுமென நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம் தமிழ்நாட்டில் ஏராளமான அரசு ஆரம்ப சூழ்நிலை இருக்குது இப்போ பணிபுரிந்து அறுநூற்றி ஐம்பத்தி மூணு பேர் தான் பணிபுரிந்து நீக்கப்பட்டுருக்காங்க புதிதாக பணி நியமனம் செய்வது தவறு கிடையாது ஆனால் அவ்வாறு பணி நியமனம் செய்கின்ற பொழுது அவர்கள் வந்து சட்டத்துக்கு புறமான படிப்பை படித்தவர்கள் இருக்கக்கூடாது சட்ட ரீதியான படிப்பை படித்தவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பை படித்தவர்களை நியமிக்கிட்டு அதில் மாற்றுக்கிறது கிடையாது ஆனால் அதே சமயத்தில் உங்கள் பணி நீக்கம் செய்தது என்பது கடுமையான கண்டனத்திற்குரியது அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் மத்திய அரசு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழே வந்து அனைத்து மாநிலங்களிலும் யோகா பயிற்சியாளர் நியமிக்க வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பித்தது அதுபோல் வந்து தமிழகத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஒரு அறுபது சித்தா மருத்துவத்தில் வந்து யோகா பயிற்சியை நியமித்தாங்க ஒரு வருஷத்துக்குள்ளே சம்பளத்தை கொடுத்துருக்காங்க இப்போ வந்து ஒன்றரை வருஷமாக சம்பளம் கொடுக்கல அதுக்காக தான் உங்களை வந்து சந்திக்க வந்திருந்தோம் எதனால் வந்து சம்பளம் கொடுக்கலன்னு கே கேட்டதுக்கு இன்னும் மத்திய அரசு வந்து நிதி எங்களுக்கு ஒ ஒதுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் அவர் சொல்லியிருந்தாங்க நாங்கள் வந்து சம்பளம் வந்தோடனா உங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க நாங்களும் ஒரு வருஷம் பொறுத்து பார்த்தோம் ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சு இப்போ திடீரென்று என்ன வச்சிருந்தால் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து எங்களுக்கு வந்து குறுஞ்செய்து அனுப்பிவிட்ருக்காங்க நாங்கள் வந்து சித்தா மருத்துவருக்கு கீழே தான் நாங்கள் வந்து வேலை பார்க்குறோம் யோகா பயிற்சியாளர்களாக அதில் வந்து என்ன செஞ்சால் குறுஞ்செய்தி அனுப்பி இவங்க வந்து உடனடியாக வந்து ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இவங்களை வந்து உடனடியாக பணி நியமிக்கம் பணியிலேருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு குறுஞ்செய்தி அனுப்பி எங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு என்ன வந்தாலும் ஆல்ரெடியாக வந்து ஏற்கனவே வந்து அந்த பணியிலேருந்து யோக பயிற்சியாக ரெண்டு ரெண்டரை வருஷமாக இருக்கும் குறுஞ்செய்தி எதுக்கு அனுப்புகிறாங்க யார் அனுப்புகிறேன் தெரியல உடனடியாக வந்து எல்லா சித்தா டாக்டர்களுக்கு வந்து ஒரு மிரட்டல் மாதிரி அனுப்பியிருக்காங்க உடனடியாக வந்து இவங்களை வந்து நீக்கட்டால் உங்களுக்கு வந்து துறை ரீதியாக வந்து ஆக்சிஜன் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்தா டாக்டருக்கு வந்து மெசேஜ் அனுப்புவோம் எங்கள் உடனடியாக அந்த ஏழாம் தேதி வந்து ஈவினிங் வந்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நிப்பாட்டாங்க நாங்கள் உடனே வந்து இயக்குநர் கேட்டதுக்கு வந்து எங்களுக்கு தெரியாது யார் அனுப்புகிறோம் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தட்டி கழிச்சிட்டாங்க இதில் வந்து என்ன ரீசன் அந்த யோகாண்டு நேச்சரவதி கல்லூரியில் வேலை பார்க்குற முதல்வர் வந்து அந்த ஒருவர் மட்டும் மூணு துறையில் இருக்காங்க அது வந்து செய்தியாளர் வந்து கண்டிப்பாக வந்து கேட்டு அரசுக்கு தெரியப்படுத்தணும் கல்லூரி முதல்வர் இருக்காங்க மாதிரி இன இயக்குநராக இருக்காங்க அதே மாதிரி நோடல் ஆஃபீஸர் மூணு பதில ஒருத்தர் இருக்கார் அது எந்த ஸ்டேட்லேயும் இல்லாத ஒரு பதவி வந்து ஒரு தமிழ்நாட்டில் மட்டும் இருக்காங்க அவர் வந்து ஒரு கல்லூரி முதல்வர் இருந்தால் ஒன்று வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கணும் இன்னும் வந்து ஒரு அனுபவ ரீதியாக வந்து பேராசிரியர் இருக்கணும் ஒரு அஞ்சு வருஷம் குறைஞ்சது வந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பேராசிரியர் இருக்கணும் அப்போ தான் முதல்வர் ஆக முடியும் ஒரு கல்லூரியில் வந்து தமிழ்நாட்டுக்கே வந்து ஒரு முதல்வர் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி முதல்வர் வந்து ஒரு எந்த அடிப்படையில் வந்து இங்கே வந்து நேச்சர் யோகாண்டு நேச்சர் பதவி வந்து முதல்வர் இருக்காருன்னு தெரியல அது பல தடவை வந்து பேப்பரில் வந்துடுச்சு அரசு வந்து எதுவும் வந்து ஸ்டெப் எடுக்கலை அது உடனடியாக வந்து ஒருவரை வந்து எப்படி ஒரு மூணு துறையில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கையாளர் தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல முடிவு செய் எங்களுக்கு கொடுக்கணும் அதுபோல் அந்த ரெண்டரை ஒன்றரை வருஷமாக வந்து எங்களுக்கு சம்பளம் வரலை சரிங்களா பெரிய வாழ்வாதாரத்துல இருந்திருக்கு எங்களுக்கு வந்து தொழிலாக வந்து இந்த யோகா துறை தான் சரிங்களா காலையில் யோகா பண்ணுவோம் அதுமாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம் அது மாதிரி ஈவினிங் வந்து யோகா தான் எங்களுக்கு அண்ட் பிள்ளை வந்து இந்த யோகா காலையில் தான் நாங்கள் வந்து இருக்கோம் அது மாதிரி யோகா நேச்சரை பற்றி முடித்து அவங்களை வந்து டாக்டர்னு சொல்லக்கூடிய அவங்களை வந்து யோ யோகா இன்ஸ்டர் நாங்கள் வந்து வெளியில் போன உடனே அவங்க வந்து அதே சம்பளத்துக்கு ஐயாயிரத்துக்கு எட்டாயிரத்துக்கு வந்து அவங்களுக்கு ஏற்கா ஏற்ப பண்ணியிருக்காங்க இது வந்து பெரிய உள்நோக்கம் இருக்குது என்னென்னா இவங்க வந்து டிம்லே வந்து ஒரு சிலவர் வந்து என்ன செஞ்சுருக்காங்க அந்த வந்து பிஎன்எஸ் ஸ்டூடெண்ட்டு பேரண்ட் இப்போதைக்கு ஒரு நாலாயிரம் கொடுங்க உங்களுக்கு வந்து நீ ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் நீங்கள் வந்து ஸ்ட்ரைக் மாதிரி பண்ணுங்கள் அப்போ வந்து உங்களுக்கு வந்து அதுக்கடுத்து ஒரு ஐ அஞ்சு லட்சம் கட்டுங்க உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சம்பளம் வந்துடும் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை கூறி அவங்கள வந்து இப்போ உள்ளே கொண்டு வராங்க ஆல்ரெடி ஏற்கனவே வந்து இரநூத்தி ஐம்பது பேர் வந்து ஒரு வருஷமாக சம்பளம் வாங்கிட்டு ஒன்றரை வருஷம் சம்பளம் இல்லாமல் இருக்கும் அவங்க உடனே நீக்கி விட்டு அதே இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்க இப்போ வந்து யோகா பயிற்சியாளர் நியமிக்கிறாங்க அது வந்து அரசுக்கு வந்து ஒரு எதிர்வினையை ஆட்டணும் இவங்க அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஒரு சிலவர் வந்து தூ தூண்டி விடுறாங்க உடனடியாக அந்த அரசு வந்து எங்களுக்கு வந்து நல்ல தீர்ப்பு வழங்கணும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம் இது இது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து ஐயா கலைஞர் ஆட்சி இருக்கும்போது வந்து யோகா பயிற்சி பயிற்சியாளரும் நியமிச்சாங்க எல்லா விளையாட்டுத்துறைக்கும் அவங்களுக்கு வந்து இப்போ இரு இருக்கக்கூடிய திராவிட மால அரசு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அவளை வந்து ஒருங்கிணைத்து அனைத்து துறைகளுக்கும் யோகா பயிற்சியாளர் நியமிக்க வேண்டும் என்பதை எங்களுடைய குறிக்கோளாக இருக்குது அதுபோல் வந்து அனைத்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் யோகா பயிற்சியாளரை நியமிக்க வேண்டும் என்பதை எங்களுடைய குறிக்கோளாக இருக்குது தயவுசெய்து முதலமைச்சர் அவர்கள் இப்போ உள்ள யோகா பயிற்சியாளர்களை உடனடியாக பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் இப்போ இருக்கக்கூடிய நிலுவையில் இருக்கக்கூடிய ஊதியத்தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதை எங்களுடைய முதல் முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம் ஒரு சின்ன விஷயம் பார்த்திங்கன்னா நமக்கு அதாவது நமக்கு ஒரு கோரிக்கை இருக்குதுன்னா அதுக்கு நமக்கு மேலே இருக்கவங்க யாரோ அவங்கக்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணுவோம் இப்போ அந்த வகையில் நாங்கள் நிறைய முறையில் வந்து எங்களுடைய கோரிக்கையை எடுத்து வச்சுருக்கோம் யார் யார்கிட்டலாம் எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது சுகாதாரத்துறை அமைச்சரை பார்த்துருக்கோம் இயக்குனர் அவர்களை சந்திச்சிருக்கோம் கமிஷனர் அவர்களையும் சந்திச்சிருக்கோம் துணை முதல்வர்கிட்டையும் பேசியிருக்கோம் முதல்வரோட மனுவும் கொடுத்துருக்கு எல்லா பக்கமுமே நாங்கள் வந்து எங்களுடைய கோரிக்கையை எடுத்து வைக்கிறோம் ஆனால் ஒருத்தருமே அதை வந்து கண் கொண்டு பார்க்க மாட்டாங்க காது கொண்டு கேட்க மாட்டாங்க அதுக்கு முதல்ல என்ன கேள்வி ஏ இந்த நிலை ஏ இந்த நிலை யோகா பயிற்றுநர்களுக்கு பாரம்பரியமா பாத்தீங்கன்னா யோகா தான் பாரம்பரிய முறை சித்தர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கலை இது நம்ம தமிழகத்துல கிடைச்சது பெரிய விஷயம் இந்த கலையை போதிக்கக்கூடிய ஆசிரியர்கள் நல்லா சொல்லி கொடுத்ததுனால தான் நம்ம அதாவது அமைச்சரவர்கள் என்ன பண்ணாங்க சுகாதார மையங்களில் பெரும்பாலும் பிரசவம் இயல்பாக நடைபெறுகிறது அதுக்கு காரணம் யோகா சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிறது நிறைய நியூஸ் நீங்களே அதை போட்டிருக்கீங்கன்னா பார்த்துருப்பீங்க இப்ப அந்த வகையில நாங்கள் தகுதி இல்லாம போனது எப்போ மூன்றாண்டு காலமா வேலை செய்கிறோம் அப்படின்னா மூன்றாண்டு காலமா எங்களுக்கு தகுதி இல்லையா வேலையை செய்ய எங்களுக்கு சரியில்லையா இல்லை அவங்க எப்படி எங்களை வந்து தேர்ந்தெடுத்தாங்க ஒரு கேள்வி எங்களுக்கு இப்போ திடீர்னு ஐயா சொல்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட நேரத்துல இவங்களுக்கு இந்த வேலைக்கு தகுதி இல்லை இவங்களை மாத்திட்டு சார் இவங்களை இதில் எடுத்துட்டு வந்து போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இங்க ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாள் ஜாயின் பண்ணிலிருந்து ஒரு வருஷம் சம்பளம் வாங்கிட்டோம் இப்போ இருபது மாதங்களாக வரைக்கும் எங்களுக்கு தகுதி இருக்கா தகுதி இல்லையா அரசாங்கத்துக்கு தெரியலையா இல்ல அமைச்சர்களுக்கு தெரியலையா இல்ல எங்களுடைய சித்த மருத்துவர்களுக்கு அது தெரியாமல் நாங்கள் தகுதி இழந்துட்டோமா தகுதி எழுந்தோம் சொன்னா இது எங்களை மட்டும் பாதிக்கக்கூடிய விஷயம் அல்ல நாங்கள் எந்தெந்த பல்கலைக்கழகம் மூலமா படிச்சிருக்கோமோ ஐயா சொன்ன மாதிரி யூஜிசி நாம்ஸில் கீழே வரக்கூடிய அத்தனை பல்கலைக்கழகத்துக்கும் இது ஒரு கேள்விக்குறி ஏன்னா ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் பிஎஸ்சி படிச்சிருக்கோம் எம்எஸ்சி படிச்சிருக்கோம் டிப்ளமோ முடிச்சிருக்கோம் அப்போ அதுக்கெல்லாம் வேல்யூ இல்லையா ஒரு குறிப்பிட்ட பல்கலைக்கழகம் நான் பேர் சொல்ல விரும்பல நிறைய பல்கலைக்கழகம் இருக்குது அதை முக்கியமான பல்கலைக்கழகத்திலலாம் படிச்சிருக்கோம் பாரதியார் பல்கலைக்கழகம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் எஸ்ஆர்எம் இந்த மாதிரி நிறைய யூனிவர்சிட்டியில் முடிச்சுட்டா வந்திருக்கோம் அப்புறம் ஏன் எங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்றீங்க அப்போ இந்த இடத்துல ஒரு பார்வை பல்கலைக்கழகங்களுக்கும் இது ஒரு கேள்வி அப்ப அவங்க பல்கலைக்கழகத்துல படிச்ச நாங்கள் தான் தகுதியற்றவர்கள்னா மட்டும் தான் தகுதியானவர்களா அவர்கள் எந்த விதத்தில் தகுதியானவர்கள் என்பது எங்களுக்கு பதிலாக வர வேண்டும் ஒரு கோரிக்கை அடுத்தது பாத்தீங்கன்னா எங்களோட அவங்க போட்டி போடுறாங்க ஐயா சொன்ன மாதிரி எங்களுக்கு குறைந்தபட்ச சம்பளம் தான் ஊதியம் தான் அது ஐயாயிரம் ஒரு டாக்டர் நாலு வருஷம் கோர்ஸ் முடிச்சுட்டு ஐயாயிரம் ரூபாய் சாலரிக்கு வேலைக்கு உள்ள வருவாருங்களா ஒன்பது லட்சம் குடுக்கறாங்க பத்து லட்சம் குடுக்கறாங்க அவங்களுடைய கௌரவம் என்ன அவங்களுடைய படிப்பு என்ன ஏ எங்களோட அவங்க போட்டி போட முயற்சி செய்யணும் இரண்டாவது கேள்வி ஒரு டாக்டர் ஒரு டிப்ளமோ கிரேடு சர்டிஃபிகேட் கிரேடு டிகிரிட் கிரேடில் கிட்ட எதுக்காக போட்டி எடுக்கிறார்கள் இதில் என்ன உள்நடவடிக்கை இருக்கும் ரெண்டாவது கேள்வி அடுத்ததா நாங்கள் யாருடைய பணத்தையும் கேட்கல அரசாங்க கருவூலத்திலிருந்து எங்களுக்கு எடுத்து கொடுங்கன்னு சொல்லல எங்களுடைய உழைப்புக்கு ஊதியத்தை கொடுங்க எந்த ஒரு விவசாயியா இருந்தாலும் எந்த ஒரு தொழிலாளராக இருந்தாலும் அவங்க உழைச்ச நேரத்துல அவங்க வியர்வை வெளியே வரதுக்குள்ள அவங்களுக்கு உண்டான ஊதியத்தை கொடுக்கணும்ன்றதுதான் பாரம்பரிய முறை மனிதாபிமானம் நாங்க வந்து மற்றவங்க ஊதியத்தை கேட்கல இன்னொருத்தவங்க கிட்ட அபகரிச்சு நாங்க வாங்கல ஆனா எங்க கிட்ட அந்த அக அபகரிப்பு நடக்குது எங்களோட ஊதியத்தையும் நிறுத்தி வச்சு எங்களுக்கு வாழ்வாதாரமா இருக்கக்கூடிய எங்க வேலையையும் கைப்பற்ற நினைக்கிறது யார் இதுக்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல விரும்புகிறது இப்போ ஒரு இடத்துல சொல்லுவாங்க சின்ன இடத்துல வந்து பிரச்சனைனா ஒரு பெரிய இடத்துல போய் சொல்லுங்கன்னு தேவையே நாங்க கேக்குறோம் ஒரு வாய் சோறு எடுத்து வெளியே வாய்ப்புள்ள வைக்கிற பெரிய இடத்துல இருக்கிறவங்களா மனசாட்சியோட நினைச்சு பாக்கணும் இந்த உணவை யோகா சொல்லி கொடுத்த இருநூத்தி ஐம்பது ஆசிரியர்கள் வா கிடைக்கிதா கைக்கு கிடைக்குதா நாங்க நினைக்கணும் அப்போ அந்த சாதம் உள்ளே போகுமா இல்லையான்னு அவங்க யோசிக்கணும் அந்த யோசனை ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் வந்தாதான் இந்த அரசாங்கமும் மாறும் இந்த விஷயம் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க கருத்துக்கு எட்டணும் அதை எட்ட செய்ய வேண்டியது அனைவர் அனைத்து பொறுப்புமே உங்களிடம் அதாவது எங்களுடைய நண்பராகவும் எங்களுடைய ஆதங்கத்தின் வெளிப்பாடாகவும் நாங்கள் தேடுறதும் எங்கள் தேடலுக்கு ஒரு விடியலாகவும் நீங்கள் அத்தனை பேருந்தான் இருக்கிறீங்க உங்கள் மூலயமா இந்த செய்தி அரசு வரைக்கும் சென்று எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையோ அல்லது ஒரு நல்ல விஷயத்தையோ எங்களுக்கு கொடுக்கணும் நாங்கள் எதிர்பார்க்குற ஒரே விஷயம் எங்களுக்கு உடனடியாக எங்களுடைய நிலுவையில் இருக்கக்கூடிய ஊதியம் கைக்கு கிடைக்கணும் எங்களை வேலையிலேருந்து நீக்கக்கூடாது நீக்கிறதா இருந்தால் முறையான காரணம் எங்களுக்கு தெரியணும் அதே மாதிரி உடனடியாக எல்லாருக்குமே வந்து அனைத்து மாவட்ட ஆட்சியாளருக்கெல்லாம் கடிதம் போயிருக்கு பிஎன்ஓஸை வந்து அனுப்பணும் இந்த இடத்துல மாவட்ட ஆட்சியாளர்களும் இதை சற்று கவனிக்கணும் ஏன் இவ்வளோ இமீடியட்டாக அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறோம் செஞ்சுட்டுருவங்களோட வேலை என்ன இதை நாங்கள் வந்து பெருமைக்காக சொல்லலை எதுவுமே சொல்லல அமைச்சர் சொன்ன விஷயத்த தான் ஐயாவும் சொன்னாங்க நாங்களும் சொல்கிறோம் எல்லா சுகாதார மையங்களையும் போய் விசிட் பண்ணுங்கள் அங்கே இருந்து பேஷண்ட்டு பலன் அடைஞ்சவங்க கிட்ட போய் விசாரித்து கேளுங்க யோகா பயிற்சினர் என்ன பண்ணாங்க அப்போ அத்தனை விஷயங்களும் உள்ளே இருக்கும்போது எங்களை எதுக்கு வெளியேற்றணும்னு நினைக்கிறீங்க நாங்கள் வந்து நடுத்தர வர்க்கத்தில் தான் இருக்கோம் எங்களால் பணத்தை கொடுத்து கேஸ் போட முடியாது எங்களால் பணத்தை கொடுத்து வேலையை வாங்க முடியாது ஆனால் உண்மையும் உழைப்பும் இருக்குது அதுக்கு உண்டானதை நாங்கள் எதிர்பார்க்குறோம் உண்மைக்கும் உழைப்புக்கும் மதிப்பு இல்லை என்றால் இந்த அரசாங்கத்திற்கும் மதிப்பு இருக்கா இல்லையான்றதை உங்கள் கையிலே நாங்கள் முடிவாக கொடுக்குறோம் நல்லதொரு முடிவை இந்த அரசாங்கம் எடுத்து எங்களுக்காக எங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக முதல்வர் அவர்களையும் துணை அவர்களையும் இந்த நேரத்தில் அவங்களுக்கு இந்த கருத்து போகணுன்ற ஒரு எண்ணத்தோடு நாங்கள் இந்த எங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறோம் இதனை தெரியப்படுத்த அனைவரையும் வேண்டுகிறோம் வணக்கம் நன்றி தமிழகத்தில் வந்து டிகிரி டிப்ளமோ எம்பி பிஹெச்டி வர படிச்சிருக்காங்க மொத்தத்தில் வந்து தமிழகத்தில் வந்து ரெண்டரை லட்சத்துக்கு மேலே வந்து யோகா படிச்சிருக்காங்க இந்த அரசு ஆரம்பத்துறையில் வந்து எங்களை வந்து நீக்கப்பட்டால் உடனடியாக தமிழரசுக்கு வேண்டுகோளிக்கின்றோம் தமிழகத்தில் உள்ள அனைத்து கல்லூரியில் இருக்கும் யோகா துறையை தயவுசெய்து மூடுங்க சரிங்களா இது யோகா பயிற்சியாளர்களுடைய வேலையை வந்து தட்டி பெறுகிறதுனால வந்து இதில் வந்து கல்லூரி இருக்கக்கூடிய இந்த யோகா கல்வியை வந்து மூடுனால வந்து குறைஞ்ச இல்லை ஏன்னா அந்த ஒரு ஐயாயிரத்துக்கு எட்டாயிரத்துக்கு வந்து நாங்கள் வந்து திருநின்று போராட்டம் பண்ணுறது உங்களுடைய எண்ணம் இருந்தால் தயவுசெய்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளிலும் இந்த யோகா துறையை வந்து மூடுக தயவு செய்து கூடிய சிறு உள்ள பலனை நீங்கள் வந்து எதிர்பார்ப்பீங்க என்று தெரிவித்துக் கொள்கின்றோம் ஏன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து நீங்கள் வரும் என்று ரொம்ப இதே பத்திரிகை செய்தி தான் நாங்கள் வந்து பேட்டி கொடுத்தோம் அது மாற்றும் செய்தியாக வரக்கூடாது என்று நாங்கள் நினைக்கின்றோம் உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு ஏற்கனவே பணியில் உள்ள யோகா பயிற்சியாளர்களை தொடர்ந்து பணியமர்த்த வேண்டும் உடனடியாக யோகா பயிற்சியாளர்களுக்கு ஊதியத்தை வழங்க வேண்டும் என்று தான் எங்களுடைய உங்கள் முன் இந்த காலத்துண்டு ஒன்று கும்பிட்டு கோரிக்கை வைக்கின்றோம் கூடிய விரைவில் நல்லா செய்து வரும் என்று எதிர்பார்க்கின்றோம் நன்றி வணக்கம் மாநில பொதுச் செயலாளர்